நம்ம இன்றைக்கி நாஞ்சில் நர்சரியில் இருக்க சப்போட்டா செடிகள் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலரை அடி ஹைட்டில் இருக்குது. இது ஒரு கொஞ்சம் நார்மலான பேக்கெட் சைஸில் இருக்குது. ஸோ இதை விட பெரிய பேக்கெட்லேயும் செடி இருக்குது. அதில் வந்து காய்களும் நிறைய காய்ச்சிருக்கும். ஸோ செடியும் நல்லா பெருசாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய செடி வச்சிங்கன்னா உடனே நீங்கள் நிறைய ஈல்டு எடுக்க முடியும். நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் பயன்படுத்திக்கலாம். சிறிய செடிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நிறைய காய்க்க ஆரம்பிக்கும். இப்போ சப்போட்டா வெரைட்டிஸ்லேயே ஒரு அஞ்சாறு வெரைட்டி வந்துடுச்சு. நிறைய தாய்லாண்டு வெரைட்டி, மாமே சப்போட்டா அந்த மாதிரி நிறைய வந்துடுச்சு. ஆனால் நம்மளுக்கு பழங்காலம் முதல்ல இருக்கிற ரெண்டு வெரைட்டியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது அது காய்க்கிற ஷேப்பை வச்சு தான் அதோட பேர். ஒன்று பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பால், இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் இருக்கும். அதோட காய்கள் ரவுண்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா முட்டை வடிவில் ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வெரைட்டியும் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த ஓவல் ஷேப்பை தான் நம்ம கட் பண்ணி பார்க்குறோம். ஸோ கட் பண்ணும்போது அது உள்ளே இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த முட்டை வடிவில் அந்த கிரிக்கெட் பால்னு சொல்கிற வெரைட்டி தான். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நீங்கள் எதுனாலும் வாங்கிக்கலாம். நாஞ்சில் நர்சரியில் இது நிறைய செடிகள் இருக்குது, வேணும்னா வந்து வாங்கி.